நம் ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆதாம் ஏவாளின் வீழ்ச்சியை பற்றி விவாதிக்க நான் உங்களை ஏதேன் தோட்டத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். இன்று உங்களிடம் ஒரு எளிய கேள்வியை கேட்பதன் மூலம் தொடங்குகிறேன். கனியை புசித்ததினால் அவர்கள் மாசு படிந்தவர்களானார்களா, அல்லது ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் கனியை கொடுத்த சர்ப்பத்தின் ஆவி அவர்களை மாசுபடுத்தியதா? ஆதாமும் ஏவாளும் பிசாசை சந்திக்கும் வரை அவர்கள் எப்போதும் நல்லதையே தேர்ந்தெடுக்க முடிந்தது. ஏனென்றால் தேவன் அவர்களை அனுதினமும் வழி நடத்தினார். தேவன் ஆதாமுக்கு முக்கியமான கட்டளையை கொடுத்த போது அவர் என்ன சொன்னார்? ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16வது 17வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். சர்ப்ப ஆவி தன் திறமை மிக்க சூழ்ச்சியினால் ஏவாளை வஞ்சித்தது. அவள் சாப்பிட்ட பின்பு அதை ஆதாமுக்கும் கொடுத்தாள். இப்போது முதல் மனிதன் மற்றும் மனுஷியின் கண்கள் திறக்கப்பட்டன. அவர்கள் தங்கள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் உயிருடன் தான் இருந்த போதிலும் அவர்களுக்குள் இருந்த அவர்களின் ஆவி தேவனுடைய உள்ளுணர்வுக்கு மரித்துவிட்டது. சரீர ரீதியாக உயிருடன் இருப்பதால் அவர்கள் இப்போது வாழ்க்கையில் சரியான தேர்வுகளை எடுக்க வேண்டியிருந்தது. அதாவது தீமையிலிருந்து நன்மையை தேர்ந்தெடுக்கும் பணிக்கு தள்ளப்பட்டனர். முன்பு அவர்கள் கர்த்தரை மட்டுமே அறிந்திருந்ததால் அவர்கள் எப்போதும் நல்லதை தேர்ந்தெடுப்பதற்கான சரியான தேர்வை மட்டும் அவர்கள் செய்தனர். ஆனால் இப்போது சாத்தானுடன் நேருக்கு நேர் மோதிய பிறகு அவர்கள் தீமையை விட்டுவிட்டு நல்லதை தேர்ந்தெடுப்பதற்கான சரியான தேர்வு செய்ய வேண்டியிருந்தது. சாத்தான் அல்லது சர்ப்பமானது இப்போது தீமையின் உருவமாகவும் கர்த்தர் நன்மைக்காக மட்டுமே நின்றார். இதனால் பூமியில் வாழ்க்கையை மனிதன் பகுத்தறிவது கடினமாக மாறியது. ஏனெனில் கர்த்தர் அவர்களை மகிழ்ச்சியின் தோட்டத்திலிருந்து துன்பத்தின் தோட்டத்திற்கு விரட்டினார். ஆதாமும் ஏவாளும் தவறான தேர்வு செய்ததால் தேவன் மனிதனின் பாவத்திற்காக தம்முடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரிக்க அனுப்புவதன் மூலம் இந்த தவற்றை சரி செய்ய 4000 ஆண்டுகள் ஆனது. சர்ப்பத்தின் ஆவிதான் மனித வர்க்கத்தை வஞ்சித்தது என்பது நினைவிருக்கட்டும். இந்த ஆவி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல அது யாரை விழுங்க கூடுமோ என்று தேடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் எப்பொழுதும் மனதில் கொள்ள வேண்டும். சர்ப்பம் ஏவாளையும் ஆதாமையும் ஏமாற்ற கனியை பயன்படுத்தியது. எனவே மனிதர்கள் கர்த்தத்துவத்தின் மூன்றாவது நபராகிய பரிசுத்த ஆவியை பெறுவதன் மூலம் மட்டுமே இயேசுவிடமிருந்து மன்னிப்பை பெறவும் பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தும் பரிசுத்தமான பாதையில் இருக்கவும் கர்த்தரால் வழிநடத்தப்பட முடியும். நான் ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து திரும்ப வரும் வரை வாழ்க்கையில் சரியான தீர்மானங்களை எடுக்க பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தர் சித்தமானால் நாளை சந்திப்போம். ஆமேன்.